IPL ஏலத்தில் லக்னோ அணிக்காக ரூபாய் இருபத்தி ஏழு கோடிக்கு தேர்வாகி புதிய சாதனை படைத்துள்ளார் Rishabh Pant. இதற்கு முன்பு IPL ஏலத்தில் அதிக தொகைக்கு தேர்வானவர் ஆஸ்திரேலியாவின் மிச்சல் ஸ்டார்க். கடந்த வருடம் ஸ்டார்க்கை ரூபாய் இருபத்தி நான்கு புள்ளி ஏழு ஐந்து கோடிக்கு கே கே ஆர் அணி தேர்வு செய்தது. இந்நிலையில் ஜெட்டாவில் நடைபெற்று வரும் மெகா ஏலத்தில் கடந்த வருடம் IPL கோப்பையை வென்ற கேப்டனான ஸ்ரேயஸ் ஐயரை ரூபாய் இருபத்தி ஆறு புள்ளி ஏழு ஐந்து கோடிக்கு தேர்வு செய்தது பஞ்சாப் அணி. இதனால் IPL ஏலத்தில் அதிக தொகைக்கு தேர்வான வீரரானார் Shreyas Iyer. ஆனால் சில நிமிடங்களில் ஐயரின் சாதனையை முறியடித்தார் Rishabh Pant. லக்னோ அணி ரிஷப் பந்தை ரூபாய் இருபத்தி ஏழு கோடிக்கு தேர்வு செய்து அவரை புதிய சாதனையாளர் ஆக்கியது. ஆர் டி எம் மூலம் தில்லி அணி ரிஷப் பந்தை தேர்வு செய்ய எண்ணியது. ஆனால் ரூபாய் இருபது புள்ளி ஏழு ஐந்து கோடியிலிருந்து ஒரே அடியாக ரூபாய் இருபத்தி ஏழு கோடிக்கு ரிஷப் பந்தை தேர்வு செய்து வெற்றி கண்டது லக்னோ. இதையடுத்து அந்த அணியின் புதிய கேப்டனாகவும் Rishabh Pant தேர்வு செய்யப்படுவார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.